பிரபஞ்ச உணர்வுகளாக திகழும் எனதருமை உறவுகளுக்கு உணர்வுகளுக்கு எனது பணிவான வணக்கங்கள். நான் Pagutthar. ஒரு சின்ன கதை. ஒருத்தரை தர தரன்னு நாலு பேர் இழுத்துக்கிட்டு வராங்க. அப்ப அங்க இருக்கிறவங்கள கேட்குறாங்க, ஏங்க கிட்டத்தட்ட வயசு நாற்பத்தஞ்சு ஐம்பது இருக்கும் போல தெரியுது, எதுக்கு இவரை வலுக்கட்டாயமா இழுத்துக்கிட்டு வர்றீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த இழுத்துக்கிட்டு இழுத்துக்கிட்டு வந்தவங்க சொல்றாங்க, இவரு பீரியடு முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியே வரமாட்டேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறாருங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன பீரியடுங்க, ஏங்க அடம் பிடிக்கிறாரு? அதாவதுங்க, ஒரு நாளைக்கு மூணு பீரியடுங்க. இவர் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு கடந்துட்டாங்க. அந்த மூணு பீரியடுங்கிறது எட்டு மணி நேரங்கள் முறையே இருக்குங்க. முதல் பீரியடு சிந்திக்கிறதுங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? தனது சிந்தனையால தனக்கு தேவைப்பட்டதை எடுத்துக்கணும், தன்னுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கணுங்க. எட்டு மணி நேரம் அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. இது முதல் பீரியடு. ரெண்டாவது பீரியடு எட்டு மணி நேரங்க. அது முழுக்க முழுக்க சிந்திக்க கூடாது, தன்னை தேடணுங்க. சிந்திக்கிறதுக்கு எட்டு மணி நேரங்க, சிந்திக்க கூடாதுங்க, அதுக்கு எட்டு மணி நேரம். அப்படின்னு என்ன அர்த்தம்? தன்னை தேடணும். நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு ஆயிடுச்சு அவருக்கு. ஆனா மீதி இருக்கிற எட்டு மணி நேரத்தை பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க. அதே பீரியடில் இருக்கிறன்னு அடம் பிடிக்கிறாங்க. அதனால அந்த முறைப்படி எட்டு மணி நேரத்தை அவர் ஏற்கனவே சிந்தித்தல் மூலம் தனது தேவை உணர்வுகளுக்காக பயன்படுத்திய பிறகு இருக்கிற எட்டு மணி நேரம் அங்க இருக்க முடியாதுங்க, இருக்கக்கூடாதுங்க.
அப்படி இருந்தா இந்த யூனிவர்ஸுக்கு நம்ம செய்யற மிகப்பெரிய ஒரு துரோகங்க. ஏன்னா நம்மளை தேடுவதற்கும் நம்ம நேரம் ஒதுக்கணும், சுதாரிக்கணும். அப்ப முறையே அவருக்கு எட்டு மணி நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் என்ன பண்ணும், வெளியேறணுங்க. அதாவது தன்னை தேடுற அந்த வகுப்புக்கு வந்துடணுங்க. தன்னை தேடுற அந்த வகுப்பு எட்டு மணி நேரம் என்ன வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா கோர் பாயிண்ட், மையப்புள்ளி எதை நோக்கி இருக்கணும்னா தன்னைய பற்றிய முழுமைய நோக்கிய பயணம், தன்னைய பற்றிய நோக்கத்தை பற்றிய பயணம், தன்னைய பற்றிய உண்மையை பற்றிய பயணம். இதுக்கு எட்டு மணி நேரம் ஒதுக்கணுங்க. ஓ அப்படியா, சரி சரி சரி. மீதி எட்டு மணி நேரங்க அது இந்த சிந்தித்தலுக்கு எட்டு மணி நேரம், தன்னை தேடுவதற்கு எட்டு மணி நேரம், இந்த ரெண்டுக்கும் பயன்பட்ட உடல் இருக்கு இல்லைங்க, ஆமாங்க, அவருக்கு ஓய்வு கொடுத்துருந்தாங்க எட்டு மணி நேரம். ஓ அப்படியா, அப்ப முறையே மூவெட்டு இருபத்தி நாலு. ஒவ்வொரு நாளும் எட்டு மணி நேரம் இந்த உடல் மற்றும் மனம் சார்ந்த தேவை உணர்வுகளுக்காக, மீதி எட்டு மணி நேரம் தான் மற்றும் உண்மை மற்றும் பிரபஞ்சம் மற்றும் இருத்தல் பற்றிய முழுமை உணர்வுகளுக்காக எட்டு மணி நேரமும், மீதி எட்டு மணி நேரம் இந்த ரெண்டு விஷயத்துக்காகவும் ஒத்துழைப்பு கொடுத்த இந்த உடல்ங்கிற ஒரு விஷயத்துக்கு ரிலாக்ஸ், ரெஸ்ட் கொடுப்பதற்கு ஒரு எட்டு மணி நேரம். இப்படித்தாங்க எங்க உலகத்துல நாங்க வடிவமைச்சோம். இதற்கு முன்னாடி எப்படி வேணாலும் இருந்திருக்கலாங்க. ஆனா இதுக்கு மேல அப்படி இருக்க கூடாதுங்க, அப்படி இருக்க முடியாதுங்க. ஏன்னா நான் ஏன் வந்தேன், எதுக்கு வந்தேன், எங்க இருந்தேன், எங்க போக போறேன் என்ற இந்த அடிப்படை உண்மைகளை கூட தெரிஞ்சுக்காம இறப்பது, இறந்து போவது இந்த மாபெரும் பிரபஞ்சத்துக்கே செய்யற துரோகம், மாபெரும் உச்சக்கட்ட அறியாமையின் வெளிப்பாடு. ஆடு மாடுகள் வேணா இதை செய்யலாம், பட் நம்ம செய்யக்கூடாது. ஏன்னா பிறப்போட ரகசியம் என்ன செய் என்ன சொல்ல வருது? இங்க பாருப்பா, நீ வந்த இருக்கிற ஒரு வழிபோக்கணும் இருக்கிற, உனக்கு உதவி செய்ய நிறைய விஷயங்கள் இங்க இருக்குது. அந்த பயணத்துல நீ யாரு, எதுக்கு வந்த தெரிஞ்சுக்க.
தற்செயலா வந்த உனக்கு டிஃபால்ட்டா ஒரு பயணம் உனக்குள்ள இருக்கு. அந்த பயணத்துல என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதும் மறைபொருளா இருக்கு. இன்னும் தெளிவா சொல்லணும்னா தீர்வு அப்படிங்கிறது இந்த பயணத்தோட உச்சம். எனவே சுதாரிக்கணும். சிந்தித்தலுக்கு மட்டுமே, மனம் சார்ந்த விஷயங்களுக்கு மட்டுமே இருபத்தி நாலு மணி நேரத்தை எழுதி கொடுக்கும் மனிதனுக்கு இந்த மாதிரி மூன்று பீரியடா பிரிச்சு இது கம்பல்ஷன் அப்படின்னு வச்சா மட்டுமே அவன் சுதாரித்துக் கொள்வான் என்பதை முன்னிட்டு தான் எங்க உலகத்துல மூன்று பீரியடா வச்சிருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது கேட்டவருக்கு உண்மையில ரொம்ப திகைப்பாயிருச்சு. அடடா, இது முழுமையா உலகம் முழுக்க இருந்தா எப்படி இருக்கும், எங்க உலகங்கிற பூமியில இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே கண்ணை முழிக்கிறாரு. அது கனவு. பிரபஞ்ச உணர்வுகள் இங்க கொஞ்சம் சுதாரிக்கணும். என்னதான் நீங்க தேடி என்னதான் நீங்க எதைத்தான் நீங்க அடைஞ்சாலும் அது முழுமையை கொடுக்குமானா நிச்சயமா கொடுப்பாரு. ஏன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, உங்களுக்கு தான் அந்த உண்மை தெரியும். நீங்க உங்களை நோக்கிய பயணத்துக்கு உங்களை இயக்காம இருக்கிற வரையிலும் அந்த நிரந்தர தீர்வு என்ற ஒரு அலைவரிசை உங்களுக்கு கிடைக்காது. எனவே சுதாரித்து முடிவெடுங்கள். உணர்வுடன் Pagutthar. மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி.